மின்சார வாரியம் கடனில் தத்தளிக்குதுங்க அமையார் ஜெயலலிதா ஆட்சி கட்டத்தில் கடன் எவ்வளோ இருந்தது நாற்பத்தி மூணாயிரம் கோடி இப்போ எவ்வளோ மூணு மடங்கு அதிகரித்து மூணு மடங்கு மேல அதிகரித்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி ரூபாய் மின்சார வாரியத்திற்கு கடன் கடன் எப்படி வருது மின்சார வாரியம் ஏன் கடனை தத்தளிக்கணும் முதலமைச்சர் ஸ்டாலின் கடன் இல்லாமல் இருக்கிறார்

யூனிட் மின்சாரம் மார்க்கெட்ல ரெண்டு ரூபா முதல்ல மூன்று ரூபா தான் மூன்று ரூபாயே வை ஆனா இந்த தமிழ்நாடு அரசாங்கம் அதானி தயாரிக்க கூடிய கமுதி சூரிய மின் ஆலை மூலமாக ஒரு யூனிட் ஏழு ரூபாய்க்கு விலை கொடுத்து வாங்குது மார்க்கெட் பிரைஸ் மூன்று ரூபா ஆனா ஸ்டாலின் அரசாங்கம் அதானிக்கு கொடுக்கக்கூடிய விலை ஒரு யூனிட்டுக்கு ஏழு ரூபா மொத்தம் அறுநூத்தி ஐம்பது மெகாவாட்டு அதானி நமக்கு விற்கிறான் ஒரு யூனிட்டுக்கு நீ அஞ்சு ரூபா லாபம் வச்சு அதானிக்கு கூட்டி கொடுக்கற அப்படின்னா ஐயா ஸ்டாலின் அவரை நீ ஆட்சி நடத்துற என்னைய நடத்துற யார் அப்ப வீட்டு பணம் யார் மக்கள் கட்டுற வரி பணம் மக்கள் நாங்க கட்டுற வரி பணத்தை அதானிக்கு தாரை வர்த்து கொடுக்கற தனிப்பெரும் முதலாளியாக இருக்கக்கூடிய அதானி தமிழ்நாட்டிற்குள்ள வந்து மாப்பிள்ள சார பார்த்துட்டு போறாங்க மாப்பிள்ள சார்னா யாருன்னு தெரியுமா மாப்பிள்ள சார் அவர் முதலமைச்சர் கிடையாது நிழல் முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய மருமகன்

உங்க அப்பா கதை வசனி சம்பாஷியம் அந்த காசியா கொடுக்குற தமிழ்நாட்டு மக்கள் நாங்கள் கஷ்டப்பட்டு வேலை செய்யறோம் உழைக்கிறோம் வரி கட்டோம் எங்களோட வரியை எடுத்து அம்பானி மஞ்சள் குளிக்கிறதுக்கு நீ காசு கட்டிட்டு இருக்க அப்படின்னா யாருக்கான அரசாங்கமாக ஸ்டாலினின் திமுக அரசாங்கம் இருக்கிறது என்பதை அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்கள் புரிந்து கொள்ளணும் புரிந்து கொள்ளணும் ஒரே வரி தானே எங்க அண்ணன் கூட சொன்னாங்க தங்கச்சி நீங்க பேசுறதெல்லாம் சரி கருணாநிதியா மட்டும் எதுவும் பேசுறாதீங்க கர்ணாநிதியை மரியாதையாக பேசுங்க சரிண்ணே மரியாதை பேசணும் மனிதர்குல மாணிக்கம் கர்ணாநிதி பேசிடுறேன் விடுங்க மனிதர்குல மாணிக்கம் கருணாநிதி சந்தோஷமா இருக்கீங்களாப்பா மனிதர்குல மாணிக்கம் கருணாநிதி இப்ப உடன்பரப்பு எல்லாம் சந்தோஷமா இருக்கீங்களா மகிழ்ச்சியா இருக்கீங்களே இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியும் கோயம்புத்த எந்த சந்தில் எந்த சந்தில் இருக்கக்கூடிய பெட்டி கடையில் என்ன கோடுவாடு கொடுத்தா கஞ்சா கிடைக்கும் என்பது இங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியும் கஞ்சாவ தடுக்க முடியுதா ஒரு காலத்தில் இருந்தது கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று தத்தளிக்கிறது தமிழ்நாடு ஸ்டாலினுக்கு எது உணர்ச்சி வர மாட்டேங்குது ஸ்டாலினுக்கு உணர்ச்சி வர மாட்டேங்குது இன்னைக்கு தமிழ்நாடு போதையில் இருக்கு அதுக்கு விதா போட்டுறது யாரு இந்த மனிதர்களை மாறிக்கள் கருணாநிதி தான் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல அதுவரைக்கும் மதுவிலக்கு அமலில் இருந்த தமிழ்நாட்டில் முதன் முதல்ல மதுவை அனுமதித்தது இந்த மனிதர்கள மனிதர்களை தேர்வுனால பல பசங்க செத்து போறாங்க மருத்துவம் படிக்க முடியல அப்படின்னு சொல்லி அந்த கல்வியை மாநில பட்டியலும் பொதுப்பட்டிய கொண்டு போனவர் இந்திரா காந்தி அந்த இந்திரா காந்தியோடு கூட்டணிக்காக அஞ்சி கொஞ்சி அண்டி பிழைத்தவர் இந்த மனிதர் குல மாணிக்கம் கருணாநிதி அவர்கள் தான் என் தாய் தமிழ் சொந்தங்களே இவர்தான் இன்னைக்கு காவிரி டெல்டால முப்போக விளைஞ்ச மண்ணை இன்னைக்கு ஒரு போக விளைவிக்க முடியல நாக்கு தள்ளுது தமிழ்நாட்டுக்கு காவிரிக்கு சம்பந்தம் கன்னடக்காரன் சொல்றான் காரணம் என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல எழுபதுகள்ல கன்னடம் நான்கு முக்கியமான அணைகள் பெரிய பெரிய அணைகளை கட்டினா

கொன்று குவித்தது காங்கிரஸ் அந்த காங்கிரஸ் கிட்ட பதவி பிச்சை கேட்டு மண்டிகிட்டு நின்றது இந்த மனிதர்கள மாணிக்கம் கருணாநிதி தான் இந்த கருணாநிதி தான் அன்பார்ந்த தாய் தமிழ் சொன்னங்கள் ஒன்றை புரிந்து கொள்ளணும் ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி இருக்கு ரோஸ் பை எனி நேம்ஸ் ஸ்மெல் ஸ்வீட் அப்படின்னு நீ ரோஜா எந்த பேர் வச்சு கூப்பிட்டாலும் ரோஜா மணக்க தான் செய்யும் அதனால கருணாநிதியை எந்த பேர் சொல்லி கூப்பிட்டாலும் கருணாநிதி திருட்டு கருணாநிதி தான் கருணாநிதி திருட்டு கருணாநிதி தான் ஒன்னே ஒண்ணு உறவுகள் ஒன்ன புரிஞ்சுக்கணும் இங்க இருக்கக்கூடிய சூழ்நிலைய இங்க இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்க அன்பார்ந்த தாய் தமிழ் சொன்னங்கள் மிக குறிப்பாக புரிந்து கொள்ளணும் நூறு நாள நூத்தி முப்பத்தி ஒரு படுகொலைகள் நூத்தி முப்பத்தி ஒரு படுகொலைகள் இந்த இருநூறு நாட்கள்ல இந்த மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஸ்டாலின் அவர்கள் விடுங்க இருபத்தி ரெண்டு விடுங்க இருபத்தி மூணு விடுங்க இந்த இருபத்தி நாலாம் ஆண்டு ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஜனவரி மாசம் மட்டும் எண்பது படுகொலை இந்த நாட்கள் தொண்ணூத்தி அஞ்சு படுகொலைகள் எவ்வளவு தொண்ணூத்தி அஞ்சு படுகொலைகள் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுமா ஐயா சட்ட ஒழுங்கு பிரச்சனையா ஏன் சட்டையை நல்லா ஒழுங்காத்தான் நான் பண்ணி போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளுதான் அவருக்கு அவ்வளவுதாங்க ஜெனரல் நாலேஜ் சிரிக்காதீங்க உண்மையிலேயே தான் பதினேழு குடிச்சு பார்த்து இதுல சுகர் இருக்கான்னு கேட்டாலதான் அவரு கரும்பு காட்டுக்குள்ள கான்கிரீட் போட்டு போன ஒரே முதலமைச்சர் ஐஎஸ் ஆயின் அவர்கள் தான் அவருக்கு அவ்வளவுதான் நீங்க பெருசா நினைக்கிறீங்க அவர் பெருசாலும் ஒண்ணுமே கிடையாது ஒண்ணுமே கிடையாது அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்கள் ஒன்ன புரிஞ்சுக்கணும்

காவல் துறை பத்தி எவனும் பயப்பட மாட்டேங்கிற காரணம் என்ன எந்த அரசு கட்சியாவது வெயில் எடுத்துரும் வெயில் இதுதான் காரணம் இந்த உடன்பிறப்புகள் சொல்றாங்க ஆம்ஸ்டாங் யாரும் தெரியுமா ஆம்ஸ்டாங் ரவுடி ஏ ஆம்ஸ்டாங்கே ரவுடியாடா உங்களுக்கு ஆம்ஸ்டாங் ரவுடினா முதலமைச்சர் ஸ்டாலினின் அண்ணன் முத்துவேல் கருணாநிதி அழகரி மதுரையில் சங்கரமணவா நடத்திட்டு இருக்காரு சங்கரமணவா நடத்திட்டு இருக்காரே ஆம்ஸ்டாங் பெரிய ரவுடிங்க

திமுக நிர்வாகி அருளை கைது பண்ணாங்க சரி ரொம்ப நல்லதாக போச்சு அருளை கைது பண்ணுறாங்க அதிமுக வழக்கறிஞர் மலர்கூடையை கைது பண்ணாங்க சரி ரொம்ப சரி கைது பண்ணுறாங்க பாஜக நிர்வாகி பிரபல பெண் ரவுடி அஞ்சலை கைதுன்னு சொல்லி வருது எது பாஜக பெண் ரவுடி அஞ்சலை கைதா நான் அப்போதான் நினச்சேன் இந்த காவல் நிலையங்களில் போனீங்க அப்படின்னா அந்த காவல் நிலையங்களில் வாண்டட் லிஸ்ட் இருக்கும் அந்த வாண்டட் லிஸ்டில் இருக்கக்கூடிய பேர் பட்டியலையும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பாஜகவுடைய பொறுப்பாளர்கள் பட்டியலையும் சேர்த்து வச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரெண்டும் ஒன்னா தான் இருக்கும் ஆமாவா இல்லையா காவல்துறை வாண்டட் லிஸ்ட் பட்டியலும் பாஜக பொறுப்பாளர் பட்டியலும் ஒன்று தான் இருக்கிற ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர் ஃப்ராடு மூணு சீட்டு லாட்டரி நடத்துறவங்க சிட் பண்ட் போட்டு ஏமாத்துறவன் எல்லாரும் எங்க போய் சேரும் தெரியுமா எல்லா நதியும் கடையில் போய் கலப்பது போல எல்லா போர் டுவெண்டி பிஜேபி போய் பிஜேபி என்ன தெரியுமா பண்ணுது அதுக்கு ஒரு மாநில தலைவர்னு ஒரு ஆளு சரி அவர் யாரான்னு பாத்தீங்க அப்படின்னா முன்னால் போலீஸ் அதிகாரி ரொம்ப லட்சணம் ரொம்ப லட்சணம் ரொம்ப லட்சணமா இருக்கு இவரு விஆர்எஸ் வாங்கிட்டு இருக்கும் போதே இருக்கக்கூடிய ரவுடிகளுக்கு பொறுப்போட்டு கொடுக்கிறாருன்னா இவர் சர்வீஸ்ல இருக்கும் போது என்ன லட்சணத்தில் ஆட்டம் ஆடி இருப்பாங்க பாருங்க நல்ல வேலை கர்நாடகாரன் பொழைச்சான் ஒரே அடியா கும்புடு போட்டு எப்பா நீ தமிழ்நாட்டுக்கே சொல்லி இந்த பக்கம் தள்ளி விட்டான் ஆனா ஒண்ணு ஒட்டு மொத்தமா பதினோரு விழுக்காடு வாக்கு வாங்கிட்டானா அதுல நமக்கு ஒரே ஒரு கேள்விதான் இந்த எங்க அண்ணா அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய விழுக்காடுகள வாக்கு விழுக்காடு அந்த பதினோரு விழுக்காடுக்குள்ள எந்த மொழியில் இருக்கு தெரிஞ்சுக்குவோம் எங்க அண்ணன் டி டிவி தினகரன் அவர்களுடைய வாக்கு விழுக்காடு அந்த பதினோரு விழுக்காட்டுல தெரிஞ்சுக்குவோம் ஏன்னா எட்டு வருஷமா கட்சி நடத்தி தெரு தெருவா எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தன்னுடைய ரத்தத்தை வேர்வையாக உருக்கி தமிழர்கள் சந்திக்கின்ற ஒவ்வொரு போராட்டத்துக்கும் களம் காண்டு இன்று வரைக்கும் மக்களுக்கு உண்மையும் நேர்மையாக போராடுகின்ற நாம் தமிழர் கட்சியே எட்டு ஆண்டுகளை எட்டு விழுக்காடு வாக்கு வங்கிய தொட்டு இப்போதான் அங்கீகாரம் பெற்ற கட்சியாக மாறுது இதுல பிஜேபி பதினோரு விழுக்காடா அவன் நினைச்சான் நம்ம ஒட்டு மொத்தமா இந்தியா முழுக்க நானூறு சீட்டு வென்றுவோம் அப்படின்னு மெஷின்ல ஏதோ பிரச்சனை கத்தி எடுத்தவனுக்கு கத்தியால சாவுங்கிற மாதிரி மெஷின் எடுத்தவனுக்கு மெஷினாலே சாவு பாரு ஒரு காலத்துல அயோத்தியில ராமர் கோயில் கட்டினதுக்கு அப்புறம் என்னாச்சுன்னா ராமர் சீதையதான் அக்னி பிரவேசம் பண்ண சொல்லுவாருன்னு கேள்வி போட்டிருக்கோம் ராமரு மோடி அக்னி பிரவேசம் பண்ண சொல்லிட்டாரு கருமோ தனிப்பெருங்கட்சி கிடையாதுங்க இருநூத்தி எழுபத்தி ரெண்டுக்கு இருநூத்தி நாற்பதா வாங்கியிருக்கிறாரு அதனால அமைதியாருங்க எங்கள் விழுக்காடு எட்டு கடைய அதுக்கு மேலே வரக்கூடிய ஊரக பகுதி உள்ளாட்சி தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல நாம் தமிழர் கட்சி தன்னுடைய உண்மையான வாக்கு வங்கி நிறுவனம் செய்யும் அதுக்காக நாங்கள் வேலை செஞ்சிட்டு இருக்கோம் பாருங்களேன் ஒரே ஒரு நம்பிக்கை தாமரை மலரும் தாமரை மலரும் இந்த திமுக காரங்க இந்த பிள்ளைய இடுப்பில் வச்சு சோறு விட்டுற அம்மா இருக்க சொல்லுவாங்க இந்த பூச்சாண்டி வராமல் சாப்பிடு இந்த பிள்ளை பிடிக்கிற வராமல் சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி இந்த எட்டு கோடி தமிழ்நாட்டு மக்களை இந்த பிஜேபி வந்துடும் சாப்பிடு பிஜேபி வந்துடும் சூரியனை பிஜேபி வந்துடும் சூரியனை இப்படியே நீ எவ்வளவு காலம் தான் மஞ்சள் குளிப்பண்கிறத நானும் பார்க்குறேன் ராஜா ஆனால் ஒரே ஒரு நம்பிக்கை குறிப்பாக பாஜகவுக்கு மாநில தலைவராக அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் அவர் பேசுகிற வரைக்கும் அவர் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துகிற வரைக்கும் பாஜக தாமரை மலரவே மலராது அந்த நம்பிக்கையோட நாங்க சொல்றோம் உறுதியாக கிளம்பாடுங்க நமக்கு ஒண்ணுமே இல்ல காவல்துறை அதிகாரி கூட சொல்றாங்க ஐயா சட்ட ஒழுங்கு பத்தி தான் பேசிட்டு நாங்க வேற எதுவுமே பேசல நீங்க என்ன நடவடிக்கை எடுத்துக்கோங்க நாங்க மக்கள்கிட்ட சொல்றது ஒரே ஒரு விஷயம் தான் இருக்கு கர்ணாநிதி மக இப்படி பண்றாரு கர்ணாநிதி மக இப்படி பண்றாரு ஏ என்ன பண்ணாரு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல அவர் முதலமைச்சரா இருக்காரு அவருக்கு டாக்டர் போட்ட வேணும் டாக்டர் கருண கருணாநிதினு போடணும் அதுக்கு சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் போய் எனக்கு டாக்டர் போட்ட வேணும்னு கேட்குறாரு அவங்களே என்ன பண்றாங்க முதலமைச்சர் ஆகிடுச்சே டாக்டர் போட்ட கொடுத்தா ஆகணும் போல அப்படின்ட்டு ஆனால் அங்கே இருக்கிற மாணவர்கள்லாம் இப்போ இருக்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சிக்கார மாதிரி வீரியமானவங்க ஒரு கழுதியை பிடிச்சிக்காங்க கழுதைக்கு மாலை ஓட்டு அந்த கழுதை கழுத்தில் ஒரு போர்டு தொங்க விட்டாங்க டாக்டர் அப்படின்னு அந்த கழுதையை சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகம் முழுக்க ஓட விட்ருக்காங்க

அந்த மர்ம மரண வழக்கு இன்னைக்கு வரைக்கும் விசாரிக்கப்படல அது மட்டும் இல்ல அது கூட பரவாயில்ல காவல்துறை எத்தனையோ வழக்குகளை வந்து கை விட அதே மாதிரி விட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதி என்ன பண்ணிருக்கிறார்னா அந்த மாணவர் உதயகுமாரோட தகப்பனார கூப்பிட்டு உதயகுமார் பணத்தை காமிச்சி இது என் மகன் இல்லைன்னு சொல்லுன்னு மிரட்டிருக்காரு அவர் என்ன தெரியுமா பண்ணார் இது என் மகனே இல்லை அப்படின்னு சொல்லி பொழைச்சி போயிட்டார் கருணாநிதியே இப்படி அப்ப கருணாநிதி மகன் எப்படி ஆட்சி செய்வாரு என்ன சொல்லி ஐயா சாயின் அவர்கள் ஆட்சிக்கு வந்தீங்க பொள்ளாச்சி கூட்டுப்பாளைய வன்கொடுமை வழக்குக்கு நான் நடவடிக்கை எடுப்பேன் இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க என்ன ஆட்சி பொள்ளாச்சி கூட்டுப்பாளைய வன்கொடுமை நடவடிக்கை அடையாது ஸ்டெர்லைட்ல துப்பாக்கியால் சுடப்பட்ட அந்த பதிமூணு பேருக்கு உரிய உரிய நீதி வாங்கி கொடுப்பேன்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தீங்க இது வரைக்கும் அந்த ஆணை செய்த நடவடிக்கை என்ன நீங்க எடுத்த நடவடிக்கை என்ன அந்த காவலர்கள் மீது நீங்க எடுத்த நடவடிக்கை என்ன ஒரு மண்ணா கட்டி கிடையாது கள்ளக்குறிச்சி மாணவி ஸ்ரீமதி மேல இருந்து கீழே தள்ளிவிடப்பட்டு கொலை செய்யப்பட்டார் ஸ்ரீமதி வழக்கு என்னாச்சு ஸ்ரீமதி வழக்கு என்னாச்சு ஒரு மண்ணா கட்டி கிடையாது ஒண்ணும் கிடையாது ஒண்ணும் கிடையாது ஜெராக்ஸ் ஃபெலிக்ஸ் ரெண்டு பேர் தந்தையும் மகனும் லாக்கப் அப் காவல்துறை அதிகாரியை அடிச்சு கொண்டுட்டாங்க

நாங்க நம்பர் 1 மாநிலம் இன்னைக்கு பேப்பர் திறந்து பாத்தீங்கனா திறந்து பார்க்க வேண பேப்பரை பார்த்தாலே போதும் முத பக்கத்துல நாட்டிலேயே நம்பர் 1 மாநிலம் தமிழ்நாடு தான் ஒண்ணே ஒன்னு சொல்றேன் இந்திய ஒன்றியம் முழுக்க ஒவ்வொரு மாநிலமா போய் உட்காரு போய் பார் இந்திய ஒன்றியம் முழுக்க சுத்தி பாரு எந்த மாநிலத்துல எந்த மாநிலத்துல மாநில அரசாங்கமே தன்னுடைய குடிமக்களுக்கு நாட்டு மக்களுக்கு சாராயத்தை குடிக்க வச்சு சாகடிக்கிறது என்று பார்த்து சொல்லு எந்த மாநிலத்தின் சட்டமன்றத்தில் ஒரு அமைச்சர் பெருமகன் அமைச்சர் பெருமகன் முத ஆண்டுல முப்பத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் சாராயம் வித்து நான் வச்சிருக்கிறேன் அடுத்த ஆண்டு நாற்பத்தி கோடி சாராயம் வித்த லாபம் அடுத்த ஆண்டு ஐம்பதாயிரம் கோடி சம்பாதிக்க போறேன்னு சொல்லி எந்த மாநில சட்டமன்றத்தில் எந்த மாநில அமைச்சர் பேசுறது கேளு போ கேளு நீ நடத்தது ஒரு ஆட்சி இந்த லட்சண கருணாநிதி ஆட்சிக்கு ஒரு பேர் ஒண்ணு வச்சிருப்பாங்க என்ன பேர் அது திராவிட மாடல் பேர் பெருமைக்கு பிள்ளை பெற்று எருமைன்னு பேர் வச்ச கணக்கா இந்த அதிமுக பாஜக ஒழின்னு சொல்லி மக்கள் திமுக வாக்களிச்சுட்டான் அவன் என்ன சொல்றான் இப்ப அமைதி பூங்காவை மாறிடுச்சு சுடுகாடு கூட அமைதி பூங்கா வந்த ராஜா இருக்கும் சுடுகாடு அமைதி பூங்கா தான் எப்படித்தான் இருக்கு நீங்க பாக்குற சட்ட ஒழுங்கு லட்சணம் எப்படித்தான் இருக்கு உரிய நடவடிக்கை எடுங்க உரிய நடவடிக்கை எடுங்க அதான் சொல்லுவோம் நாங்கள் வேற எதுவுமே சொல்ல உங்ககிட்ட நாங்கள் பேசுறது மன்றாடுறது எல்லாமே ஒன்னே தான் நடவடிக்கைகள் எடுங்க எங்கள் அண்ணன் மதுரை நிர்வாகி பாலன் அண்ண காலையில் அஞ்சரைக்கு வாக்கிங் போகும்போது கொலை செய்யப்பட்டார் கொலை செஞ்சவரை பதினேழு வயசு பதினெட்டு வயசு சீரார்கள் தான் சின்ன பசங்க கஞ்சா போதையில் அடிச்சிட்டான் கஞ்சா போதையில் இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நடத்துறதுக்கு ஐயா ஸ்டாலின் அவர்களே உங்கள் கிட்ட வெக்கம் மானம் சூடு சொரண இந்த நாளில் ஏதாவது ஒன்று இருந்தாலாவது எங்களுக்காக பரதாபப்படுங்க கொஞ்சமாவது உங்கள் ஆட்சி காலத்துலலாம் நாங்கள் வாழணும் எங்களுக்கு தலையெழுத்து எழுதியிருக்கு பாருங்க எங்களுக்காக கொஞ்சமாவது வருத்தப்படுங்க ராஜா எங்க அண்ணன் சீமானவர்கள் சொன்னா அவர்களுக்கு பகுதியில் அமைச்சர் கீதா ஜீவன் இறக்குறீங்க நல்லவேளை அப்பா அவர் சபாநாயகரா போயிட்டாரு அவர் சபாநாயகரா போகல அப்பா அவர்களதான் இறக்கி விட்டுருப்பாப் ஐயா ஸ்டாலின் அவர்கள் நீ எவ்வளவு ஜாதி வரி பிடிச்சி அலைகிற என்பதை தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள் இந்த ஆண்டு இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இல்லைன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னு இந்த அஞ்சு ஆண்டு காலம் ஆறு ஆண்டு காலம் தான் ராஜா ஆறு ஆண்டுகள் தான் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரே ஒரு எச்சரிக்கை

திரும்ப நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தி கொண்டே இருக்கும் சட்ட ஒழுங்கை அந்த சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய நிலைமைக்கு இதே காவல்துறைக்கு அமைச்சராக முதலமைச்சராக எங்கள் அண்ணன் செந்தமிழன் அவர்கள் வருவதற்கு வெகு காலம் இல்லை தமிழ்நாடு மக்கள் உறுதியளிக்கிறார்கள் செந்தமிழன் நா செந்தமிழன் தான் செந்தமிழ் நாட்டை ஆள வேண்டும் என்று உறுதியளித்திருக்கிறார்கள் நன்றி வணக்கம் நாம் தமிழர்

வெக்கம் இல்லையா மாநில அரசை திருட்டு திமுக அரசே மாநில அரசை திருட்டு அரசே படுகொலைகள் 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 சாதனையா சாதனையா இதுதான் திராவிட மாடல் போதை பொருட்களின் புழக்கத்தை போதை பொருட்களின் புழக்கத்தை உடனடியாக திமுகவின் தாரக மந்திரம் கமிஷன் பாதி கரப்ஷன் மீதி

மின் கட்டண உயர்வை திரும்பப் பெற திரும்பப் பெற வாழ விட வாழ விட மக்களை சிறு தேனம் வாழ விடு உயர்த்தாதே உயர்த்தாதே மின் கட்டணத்தை உயர்த்தாதே உதைக்காதே உதைக்காத மக்களை வாட்டி உதைக்காத திமுக அரசே ஸ்டாலின் அரசே இரண்ட மூன்று முறை கட்டண உயர்வா மூன்று முறை கட்டண உயர்வா இதுதான் திராவிட மாடலா இதுதான் திராவிட மாடலா ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் න <im> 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 திராவிட சாராய அரசை எதிர்த்து கள்ளச்சாராய அரசை எதிர்த்து சுயனவாக செயல்படும் இந்த திராவிட அரசை எதிர்த்து இன்று நாம் தமிழர் கட்சியினுடைய சார்பாக கோவை உக்கடம் பகுதியில் நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்தையின் அன்பு உறவுகள் அத்துணை பேருக்கும் மாவட்ட மாநில மகளிர் பாசறை மற்றும் அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம் நன்றி வணக்கம் நாம் தமிழர் பாதுகாப்பு கொடுத்த காவல்துறை அதிகாரிகளுக்கு நன்றி பாது பாதுகாத்திடு பாதுகாத்தி பாதுகாத்தி உயர்த்தாது

நீ <coughs> போட்டீ ஏற்கனவே 10 மணிக்கு Ô chị, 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 chị